அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். எல்லோருக்கும் நன்றி. இன்னைக்கு பேச போகிற பதிவு எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு பதிவு. ஏன்னா மகா பெரியவை பற்றி சொல்ல போகிறேன். எல்லாருக்குமே மகா பெரியவரை பற்றி தெரிஞ்சிருக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர்கிட்ட போனால் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். தீர்வு இல்லாத பிரச்சனைகளே இல்லை. நம்ம அவரை போய் நேரில் பார்க்கும்போது பார்த்தாலே நம்மளோட பிரச்சனை என்னென்னு அவர் சொல்லிடுவார். அவ்வளோ ஒரு தெய்வ சக்தி பொருந்தியவர் மகா பெரியவா. மகா பெரியவரோட இயற்பெயர் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள். பிறந்த வருஷம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு மே இருபதாம் தேதி அவர் பிறந்திருக்கிறாரு. காஞ்சி மடத்தோட அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியாக இருந்திருக்காங்க மகா பெரியவா. மகா பெரியவா வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு எளிய முறையில் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று இப்போ நம்ம பார்க்கலாம். நமக்கு நினைத்த காரியம் அப்படியே நடக்கணும் அப்படின்னா மகா பெரியவா சொன்னதை நம்ம பார்க்கலாம். காஞ்சியில் மகா பெரியவாவை சந்திப்பதற்காக பக்தர் ஒருவர் வந்து போயிருந்தார். சுவாமி, என்னை சுற்றி எப்போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு மகா பெரியவர்கிட்ட அவர் வந்து கேட்டார். அதற்கு மகா பெரியவா அளித்த பதில், எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால் வாழ்க்கையும் தெளிந்த நீரோடை போல் அழகாக அமைதியாக மாறும் அப்படின்னு சொன்னார். இப்போ நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு மகா பெரியவா சொன்ன தீர்வு என்னன்னு பார்க்கலாம். தினமும் காலையில் எழுந்ததுக்கு பிறகு நம்ம காலை கடன்கள் எல்லாம் முடிச்சுட்டு கிழக்கு நோக்கி அமர்ந்து மடியில் ஒரு வெள்ளை பேப்பரை காகிதத்தை வச்சு நம்ம ரெண்டு கையிலையும் உப்பை வைத்து கண்களை மூடி நம்ம உட்காந்துருக்கணும். இப்போது நம்ம பணப்பிரச்சனையில் இருக்கிறதா எடுத்துப்போம். இல்லைன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கணும்னு நம்ம நினச்சிக்கணும். நினச்சிட்டு அந்த கை நிறைய கல்லுப்பு எடுத்து வச்சுக்கிட்டோம்ல, அதை வச்சுட்டு என்னுடைய பணப்பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிட்டது, இப்பொழுது நான் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு நேர்மறையான வார்த்தைகளை நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். உடல்நிலை பிரச்சனையாக இருக்கிறவங்க அதே கல்லுப்பை கையில் எடுத்து வச்சுட்டு நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், என் உடல் மிகவும் நன்றாக உள்ளது அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் நம்ம எல்லாத்தையுமே சொல்லி முடித்ததுக்கப்புறமா அந்த உப்பை கீழே சிந்தாமல் நீங்கள் பேப்பரோட மடக்கி உங்கள் பக்கத்தில் ஓடுற நீர் ஏதாவது இருந்ததுன்னா அதில் போட்டுடலாம். இல்லை நம்ம அந்த மாதிரி எதுவும் வசதி இல்லை அப்படின்னா நம்ம சிங்கில் இல்லை செடியில் கால் மிதிப்படாத இடத்துல தண்ணி ஊற்றி அந்த உப்பை வந்து கரைச்சிருங்க. அந்த பேப்பரையும் கால் மிதிப்படாத இடத்துல அப்படியே போட்டுருங்க. கூடவே வந்து மகா பெரியவரோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம். தொடர்ந்து மகா பெரியவா சொன்ன இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கொஞ்ச நாட்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்களோட உடலும் ஆரோக்கியமாக இருக்கும்.